அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார், CSK Career Guidance Academy யிலிருந்து. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியா நியூஸ் பேப்பரில் நம்ம வெப்சைட் நியூஸில் வந்த ஒரு மிக முக்கியமான நியூஸை பற்றி தான் நாம் இங்கே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இத்தனை நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேசுனது எல்லாமே NEET, NEET scam and re NEET வைக்கணும், அது இதுன்ட்டு நிறைய பேசணும். ஸோ இன்றைக்கி இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அப்படி ஆப்போசிட் சைடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இது வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்னா, 24 லட்சம் பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா neet எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க. May 5, June 4 வந்து நம்மளுக்கு ரிசல்ட் வந்தது. May 5லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேம் அங்கங்கே பேப்பர் லீக் ஆனிச்சு அப்படிங்கிற மாதிரி நியூஸஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து June 4 வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்ததோ இல்லையோ நிறைய ஸ்கேம்ஸ் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட்ஸ்லேயும் சரிங்க, சுப்ரீம் கோர்ட்லேயும் சரி நிறைய கேசஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க, ரிட் பெட்டிஷன்ஸ் போட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நிறைய கேசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் அனலைஸ் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையுமே கிளப் பண்ணி ஒரே கேஸாக வந்து July 8 அவங்க வந்து விசாரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்று வரைக்கும் இருந்த அப்டேட் ஆக்சுவலி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருமே கேஸ் ஃபைல் பண்ணவங்க எல்லாருமே கேட்டது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா re neet வேணும், ஸ்கேம் நடந்துடுச்சு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடந்த நீட்டையே வந்து கேன்சல் பண்ணிவிட்டு re neet வச்சாதான் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. இது வந்து இந்த re neet வைக்கிறப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பார்டரில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சப்போஸ் குவாலிஃபை ஆகாதவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்தது ரிப்பீட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த இதில் இருப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க. பட் நல்லா படித்து ஜென்யூனாக படித்து நல்ல மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பாங்க. ஆஹா, நம்ம நல்லா மார்க் எடுத்துட்டோம், நம்மளுக்கு வந்து நல்ல காலேஜ் கிடைக்கும், நல்ல கவர்மெண்ட் காலேஜே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ரிப்பேர்லாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க, ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வருஷம் இப்போ நிறைய கஷ்டப்பட்டுருப்பாங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பாங்க, இப்போ ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலுமே சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க, அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனைகள், நியூஸ்லேயும் வந்து டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ் வந்து கேன்சல் பண்ணிட்டு re neet வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற பெரிய மன உளைச்சல் இருந்திருப்பாங்க. ஸோ இந்த re neet கேட்குறவங்களுக்கு ஆப்போசிட் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா நோ re neet, எங்களுக்கு re neet வேணான்ட்டு கேட்குறவங்க. இது பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரவுண்டு 50:1 எனக்கு தெரிஞ்சு ஒரு 50,000 பேர் வந்து ஒரு நல்ல மார்க் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த 24 லட்சம் பேரில். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 50 பேர் ரீநீட் வேணும்னா ஒருத்தர் தான் வந்து நோ ரீநீட் சொல்லுவாங்க. இத்தனை நாள் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப அமைதியாக இருந்துட்டாங்க போல இருக்குது. இப்போ தான் வந்து அவங்க வந்து ஒரு முழிப்பு வந்திருக்கான்னு என்னன்னு தெரியல. ஆக்சுவலி நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு 2 பொண்ணுங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு ரீநீட் வேணாம் அப்படின்ட்டு. அவங்க இதுக்கு சொன்ன காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒரு சிலர் செஞ்ச தப்புக்கு நாங்கள் ஏன் பாதிக்கப்படணும், நாங்கள் நல்லா படிச்சிருக்கோம், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம், ஜென்யூனாக எழுதிருக்கோம். ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 705 மார்க் வாங்கியிருக்கு, இன்னொரு பொண்ணு 690 சம்திங் வாங்கியிருக்கும் போல இருக்குது. ஸோ அவங்க ரீநீட் வேணான்ட்டு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நான் சொல்ல வர பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இத்தனை நாளுமே ரீநீட் வேணும்னு கேட்டவங்க தான் நிறைய பேர் ஃபைல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நோ ரீநீட் வந்துட்டு கேஸ் ஃபைலாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணும், இவங்களதையும் கேட்கும் அவங்களையும் கேட்கும், ரெண்டையும் கேட்டுட்டு தான் சுப்ரீம் கோர்ட் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சொல்ல முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிபிஐ நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு 2 பேரை ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாட்னாவில் வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வந்து 2 பேர் ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்கிறது. பட் அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் முடிவில் என்ன மாதிரி ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க, ஆஸ் வெல் ஆஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் என்ன மாதிரி ரிப்ளை கொடுக்குது, nta என்ன மாதிரி ரிப்ளை கொடுக்குது சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஆன் 8th அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் சுப்ரீம் கோர்ட்டோட முடிவு வெர்டிக்ட் சொல்ல போகிறாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதுதான். பட் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சார் நோ நீட் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வருத்தம் இருக்கும். இது வந்து ஜஸ்ட் அ நியூஸ். என்ன வந்து 2 பேர் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மார்க் எடுத்த குழந்தைங்களுக்கு இது ஒரு சந்தோஷமான விஷயமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ என்னென்ன மாதிரி அப்டேட்ஸ் இதுக்கு மேலே நடக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இனிமேல் இன்னும் ஒரு 2-3 நாள் தான் இருக்குது. ஜூன் 30க்கு ஃபஸ்ட்லேருந்து நம்மளுக்கு counselling ஸ்டார்ட் ஆகுதா ஆகலையா அப்படிங்கிறதுக்கு உண்டான முடிவு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஏன்னா வந்து nta என்ன சொல்லியிருக்கு, சிக்ஸ்த்தில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கோ சுப்ரீம் கோர்ட்டும் எதுவும் வந்து ஸ்டே கொடுக்கல, சிக்ஸ்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. சப்போஸ் அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா counselling கண்டிப்பாக நல்லா நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.